நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புஷ்பலதா பார்த்திபனின் கதை செண்டு. யார் இந்த Santa Claus? Christmas நாளில் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் உற்சாகப்படுத்துபவர் சிவப்பு அங்கி அணிந்து பரிசு பொருட்கள் மூட்டையுடன் வரும் வெந்தாடி தாத்தாதான். இவரது ஆங்கில பெயர் Santa Claus. கிறிஸ்து பிறந்த பின்பு 270 வருடத்தில் மார்ச் 15 அந்த காலத்து ரோம சாம்ராஜ்யத்தில் இருந்த துருக்கியின் படாரா பகுதியில் லைசியா என்ற துறைமுக ஊரில் பிறந்தவர் நிக்கோலஸ். தனது இளம் வயதில் பெற்றோரை இழந்த நிக்கோலஸ் ஏழை மக்களுக்கு உதவுவதே இயேசு அன்பை பிறருக்கு சொல்லும் எளிய முறையாக கருதி அநேக ஏழை மக்களுக்கு உதவி செய்து வாழ்ந்தார். கிறிஸ்துவ இறையியல் பணியை சிறப்பாக செய்த நிக்கோலஸ் லைசியா பகுதியின் பிஷப் பதவியை ஏற்றார். பிஷப் பதவியில் இருந்த பொழுது டிசம்பர் 6ஆம் தேதி இரவு வந்து Christmas பரிசுகளை கொடுப்பார். பழங்கள், சாக்லேட்டுகள், சிறு பொம்மைகள், சிறு பொருட்கள் குழந்தைகளுக்கு பரிசாக கொடுப்பார். ரோம் நகர பேரரசன் டயோக்லஸ் காலத்தில் கிறிஸ்தவர்கள் வேட்டையாடப்பட்ட போது பிஷப் நிக்கோலஸும் சிறையில் தள்ளப்பட்டார். பின்பு பேரரசர் கான்ஸ்டான்டின் காலத்தில் விடுதலை செய்யப்பட்டு மீண்டும் ஏழை மக்களுக்கு உதவும் பணியை தொடர்ந்தார். அவர் 73ஆம் வயதில் இறைவனடி சேர்ந்தார். அவர் இறந்த பின்னர் அவரது சடலம் துருக்கியில் உள்ள மைரா என்ற இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. மக்களிடம் அவர் காட்டிய கருணை அன்பின் காரணமாகவும் அவரது தயாள குணம் காரணமாகவும் இன்றளவும் குழந்தைகள் மனதில் வாழ்ந்து வருகிறார். செயின்ட் நிக்கோலஸ் என்பது டச் மொழியில் சிண்டர் கிளாஸ் என்று மருவியது. பின்னர் ஆங்கிலம் பேசும் மக்கள் அவரை Santa Claus என அன்புடன் அழைத்தனர். நிக்கோலஸ் காலத்தில் பிஷப்புகள் அணிந்திருந்த சிவப்பு வெள்ளை அங்கியே கிறிஸ்துமஸ் தாத்தாவின் உடையாகிவிட்டது. அப்போது முதல் உலகம் முழுவதும் அன்பின் திருவுருவமாக கிறிஸ்துமஸ் தாத்தா உலா வருகிறார். இது போன்ற பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க கதை செண்டு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.